Welcome to studio news. ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா அவங்க கூட்டமைச்சு தனியாக வந்து போட்டிட்டு இருக்காங்க. பாஜகவும் தனித்து பார்த்தீங்கன்னா போட்டிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கவுங்க கூட்டணி கட்சியோட பார்த்தீங்கன்னா அவங்க பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு இடத்துல பேசும்போது இந்தியா கூட்டணி மிகப்பெரிய லெவலில் படுதோல்வி அடையும் சொல்லியிருக்காரு. இந்தியா கூட்டணி படுதோல்வி அடையும். ஸோ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்கோம், இந்தியா கூட்டணியும் படுதோல்வி அடையும், பாஜகவும் படுதோல்வி அடையும், நாங்கள் பார்த்தீங்கன்னா லோக்சபால மக்களுக்காண்டி குரல் கொடுப்போம், இதுதான் சொல்லியிருக்கணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அப்படி சொல்லவே இல்லை. இந்தியா கூட்டணி மட்டும்தான் படுதோல்வி அடையும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. பாஜக மென்ஷன் பண்ணவே இல்லை. அப்போ பாஜகவோட பார்த்தீங்கன்னா திரைமறைவில் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணி வச்சிருக்காருன்ற மாதிரி மு.க. ஸ்டாலின் கேட்க எடப்பாடி பழனிசாமியால பதில் சொல்ல முடியாம திணறிட்டு இருக்காரு. ஸோ இந்த இடத்துல தான் வந்து எல்லா கட்சிக்காரங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க, எடப்பாடி பழனிசாமி சரியா செயல்படுறாரா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியே எல்லாருமே பாஜகவுக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி எந்த ஒரு முடிவுமே தனித்து எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால தான் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளுக்கு தெரியும், மாநில ஒரு பொதுச்செயலாளர் கர்நாடகா சேர்ந்தவர் பார்த்தீங்கன்னா ராஜினாமா பண்ணிட்டு போனாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு இனி இந்த தேர்தலுக்கு அப்புறம் மிகப்பெரிய சிக்கல் வரும்ன்றாங்க. அதை தான் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை சொல்லியிருந்தாரு, விரைவில் கட்சி பார்த்தீங்கன்னா உண்மையான தலைவன்ட்ட போகும்னு சொல்ற மாதிரி. ஸோ இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.